Hi, I am Swastik from SRT Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது தமிழில். இன்றைக்கி நாம் TNPSC Group 2 Group 4 பொது தமிழ் அதான் பார்க்க போகிறோம். தமிழில் இது 57வது வீடியோ. பகுதி இ, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். அதில் திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அதான் பார்க்க போகிறோம். திராவிட மொழிகள் உலகம் தோன்றிய நாள் முதல் இன்று வரை வியத்தகு படைப்புகளும் கண்டுபிடிப்புகளும் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. ஆயினும் கண்ணால் காண முடியாத நிலையான வடிவத்தை தரவியலாத காற்றினால் ஏற்படும் ஓசையை ஒலியாக்கி அதற்கு வரி வடிவம் தந்து மொழியாக நிலைபெறச் செய்த மனிதனின் செயலுக்கு இணையான படைப்போ கண்டுபிடிப்போ இந்நாள் வரை தோன்றவில்லை என்பதே உண்மை. மொழியும் மொழி குடும்பமும் தம் எண்ணங்களையும் கருத்துகளையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவியாக விளங்குவது மொழி. ஸோ மொழி அப்படின்றது தம்முடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவியாக விளங்குறது தான் மொழி. உலகின் பல்வேறு மொழிகள் பேசப்பட்டு வருகின்றன. அவற்றுள் தனக்கென தனிச்சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளர அடிப்படையாகவும் உள்ள மொழியே மூலமொழி. ஸோ உலகத்தில் நிறைய மொழி பேசப்பட்டு வருது. தனக்கென தனி சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளர இந்த மொழி அடிப்படையாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மொழிக்கு பேர் மூல மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதிலிருந்து தோன்றி வளர்ந்த மொழிகள் கிளை மொழிகள். ஸோ மூல மொழியிலிருந்து தோன்றி வளர்ந்த மொழிகள் கிளை மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவற்றின் பொதுத்தன்மையின் அடிப்படையில் அவற்றை ஒரே மொழி குடும்பத்தில் அடக்குவர் மொழியியல் அறிஞர். ஸோ அவற்றினுடைய அந்த பொதுத்தன்மையினுடைய அடிப்படையில் ஒரே மொழி குடும்பத்தில் அடக்குவாங்க மொழியியல் அறிஞர்கள். இந்திய மொழி குடும்பங்கள் என்னன்னு பாருங்க. இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் அனைத்தும் இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள் என மொழியியல் அறிஞர் 4 மொழி குடும்பங்களுள் அடக்குவர். ஸோ மொழியியல் அறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவில் பேசக்கூடிய மொழிகளை 4 மொழி குடும்பங்களாக பிரிக்கிறாங்க. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. நம் நாட்டில் 1300க்கும் மேற்பட்ட மொழிகளும் அதன் கிளை மொழிகளும் பேசப்படுகின்றன. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 1300க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது, அதனுடைய கிளை மொழிகளும் இருக்குது. ஆதலால் இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை, மியூசியம் ஆஃப் லாங்குவேஜஸ் என குறிப்பிட்டுள்ளார் மொழியியல் பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான லைனு, நிறைய முறை கேட்டிருக்காங்க TNPSCயில். ச. அகத்தியலிங்கம். இந்திய நாட்டை, இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ச. அகத்தியலிங்கம். எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா 1300க்கும் மேற்பட்ட மொழிகளும் அதன் கிளை மொழிகளும் பேசப்படுது, அதனால இந்திய நாட்டை வந்து மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ச. அகத்தியலிங்கம் அவர்கள். திராவிட மொழி குடும்பங்கள் இன்று 23க்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் உள்ளன. இம்மொழிகளை தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என மூவகையாக பிரிப்பர். ஸோ 23க்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் இருக்குது. அந்த மொழிகளை பார்த்தீங்கன்னா தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி 3 வகையாக பிரிக்கிறாங்க.
இவற்றுள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கும் திராவிட பெருமொழிகள் எனப்படும். ஸோ தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த நாலும் பார்த்தீங்கன்னா திராவிட பெருமொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திராவிடம் உலக நாடுகளின் பழமையான நாகரிகங்களுள் இந்திய நாகரிகமும் ஒன்று என்பது மொகஞ்சதரோ அரப்பா அகழ்வாய்வுக்கு பிறகு நிறுவப்பட்டுள்ளது. கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே பரந்து விரிந்திருந்த இந்திய நாகரிகம் உலக நாகரிகங்கள் அனைத்திற்கும் தாயாகவும் வழிகாட்டியாகவும் விளங்கியிருக்கிறது. இவ்வாறு இந்தியா முழுவதும் பரந்து விரிந்த அப்பழம்பெரும் நாகரிகத்தையே திராவிட நாகரிகம் என அறிஞர் கருதுகின்றனர். ஸோ கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே பார்த்தீங்கன்னாக்கா பரந்து விரிந்த இந்திய நாகரிகம் உலக நாகரிகங்கள் அனைத்துக்குமே தாயாகவும் வழிகாட்டியாகவும் இருக்குது. அதனால் இந்தியா முழுவதும் பரந்து விரிந்து இருக்கிற அந்த பழம்பெரும் நாகரிகத்தையே திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் கருதுகிறாங்க. தென் திராவிட மொழிகள் என்னென்னு பாருங்கள். தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா இதெல்லாம் வந்து தென் திராவிட மொழிகள். நடு திராவிட மொழிகள் வந்து தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, முண்டா இதெல்லாம் நடு திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வட திராவிட மொழிகள் பார்த்தீங்கன்னா குரு, மால்தோ, பிராகொய் இதெல்லாம் வட திராவிட மொழிகள். ஸோ திராவிடர் பேசிய மொழியே திராவிட மொழியாகும். திராவிடம் என்னும் சொல் திராவிட நாடு என்னும் பொருளை தருவது. ஸோ திராவிடம் அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா திராவிட நாடு அப்படின்ற பொருளை தரக்கூடியது. திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்களுள் திராவிடம் என்னும் சொல் பெயரடையாக வந்துள்ளது என கால்டுவெல் தமது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஸோ கால்டுவெல் அவர்கள் எழுதிய நூல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். நிறைய முறை கேட்டிருக்காங்க, கேட்ட கொஸ்டின் தான் இது. திராவிடர் பேசிய மொழியே திராவிட மொழி. திராவிடம் அப்படின்றது திராவிட நாடு அப்படின்ற பொருளை தர்றது தான். திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா திராவிடம் அப்படின்ற சொல் பெயரடையாக வந்துள்ளது அப்படின்னு சொல்லி கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலில் சொல்லியிருக்கிறாரு. குமரிலபட்டர் திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கினார். நிறைய முறை கேட்டிருக்காங்க. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குமரிலபட்டர். குமரிலபட்டர் திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியிருக்கிறாரு. கால்டுவெல் அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். ஸோ அந்த திராவிடம் அப்படின்ற அந்த சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். குமரிலபட்டர் உருவாக்கினார், கால்டுவெல் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். மொழியியல் அறிஞர் தொடக்க காலத்தில் தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளையும் தமிழியன் அல்லது தமிழிக் என்று வழங்கினர். ஸோ மொழியியல் அறிஞர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொடக்க காலத்தில் தமிழையும் அதனுடைய கிளை மொழிகளையும், அதாவது மலையாளம், தெலுங்கு, கன்னடா இந்த தென்னிந்திய மொழிகளை பார்த்தீங்கன்னா தமிழியன் அல்லது தமிழிக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவற்றுள் தமிழ் மிகுந்த சிறப்பும் பழமையும் வாய்ந்தது. எனினும் பல திராவிட மொழிகளுள் தமிழையும் ஒன்றாக கொண்டனர்.
ஆகவே இவ்வின மொழிகள் அனைத்தையும் இணைத்து திராவிட என்னும் சொல்லை தாம் கையாண்டதாக கால்டுவெல் கூறியுள்ளார். ஸோ இந்த மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இந்த மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழின் அல்லது தமிழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் தமிழ் மிகுந்த சிறப்பும் பழமையும் வாய்ந்தது. இருந்தாலும் பல திராவிட மொழிகளில் தமிழையும் ஒன்றாக கொண்டனர். அதனால் வந்து இந்த இன மொழிகளை அனைத்தையும் இணைச்சி திராவிட அப்படின்ற அந்த சொல்லை தாம் கையாண்டதாக கால்டுவெல் கூறியிருக்கிறாரு. திராவிட மொழிகளுள் தமிழுக்குரிய இடம். திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது. ஸோ தமிழ் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் திராவிட அப்படின்ற சொல் உருவானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தமிழ, திராவிட, திராவிட என உருவாயிற்று என கூறுகிறார் மொழியியல் அறிஞர் ஈராஸ் பாதிரியார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இது கேட்டிருக்காங்க. திராவிட என்னும் சொல் எதிலிருந்து உருவானதுன்னு சொல்லி கேட்பாங்க. தமிழ் அப்படின்றதுலேருந்து தான் இந்த லைனை அப்படியே கொடுத்துட்டு கேட்டாங்க. கூறியது அப்படின்னு சொல்லி ஈராஸ் பாதிரியார். தமிழ், தமிழ, திராவிட, திராவிட அப்படின்னு சொல்லி ஈராஸ் பாதிரியார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. திராவிட மொழி என்றாலே தமிழ் மொழியையே குறிக்கும். திராவிட மொழிகள் மிகவும் தொன்மையான பண்பட்ட மொழி தமிழே. ஸோ திராவிட மொழி அப்படின்னாவே அது தமிழை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திராவிட மொழிகளிலேயே மிகவும் தொன்மையான மொழி நம்ம பண்பட்ட மொழி தமிழே. சிறுபஞ்ச மூல நூலின் 21வது ஓலைச்சுவடி இங்கே கொடுத்துருக்காங்க. யுனெஸ்கோ நிறுவனம் அழிந்து வரும் பண்டைய தமிழ் ஓலைச்சுவடிகளை புதுப்பித்து பாதுகாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருது. லெமூரியா கண்டம் கடல் கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழ் குமரி கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லெமூரியா கண்டம் இது. இதில் பார்த்தீங்கன்னா குமரி ஆறு, பேரியாறு, பக்ருலி ஆறு, மேருமலை அதெல்லாம் இருந்திருக்கு. திராவிட மொழிகள் மூல திராவிட மொழியின் வடிவத்தையும் மொழி கூறுகளையும் வேர்களையும் பெருமளவில் கொண்டுள்ள மொழி தமிழே. ஸோ திராவிட மொழிகள்லேயே மூல திராவிட மொழியின் வடிவத்தையும் மொழி கூறுகளையும் முக்கியமாக அந்த வேர்களையும் பெருமளவில் கொண்டிருக்கக்கூடிய மொழி எது அப்படின்னா நம்ம தமிழ் மொழி தான். இத்தகைய தொன்மை சிறப்பும் தலைமைச் சிறப்புமே தமிழை இன்று உயர்தனி செம்மொழியாய் உயர்ந்து நிற்க செய்துள்ளது. தொன்மை சிறப்பு. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் தமிழ் மொழி தோற்றம் பெற்றிருத்தல் வேண்டும் என ஒரு பிரிவினரும், மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து திராவிட இனமும் அவர்தம் மொழியும் இந்தியாவுக்கு வந்திருத்தல் வேண்டும் என மற்றொரு பிரிவினரும் கருதுகின்றனர். ஸோ கடல் கொண்ட குமரி கண்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தோற்றம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு பிரிவினர். மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து திராவிட இனமும் அவங்களோட மொழியும் இந்தியாவுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பிரிவினர் கருதுறாங்க. ஆரியர் வருகைக்கு முன்னரே தமிழ் மொழி வழங்கி வருவதாக வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஸோ ஆரியர்கள் இந்தியாவுக்கு வரத்துக்கு முன்னாடியே தமிழ் மொழி இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்கள் மிக பழமையான நூல் தொல்காப்பியம். இந்நூல் ஓர் இலக்கண நூலாக திகழ்வதனால் இந்நூலுக்கு முன்பே பல இலக்கிய நூல்கள் இருந்திருத்தல் வேண்டும் என்பது தெளிவு. ஸோ தமிழ் மொழியிலே நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிக பழமையான நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கண நூல். ஸோ இந்த தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல் அப்படின்றதுனால இந்த நூலுக்கு முன்னாடி பல இலக்கிய நூல்கள் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு முன்னாடி அகத்தியம் அப்படின்ற ஒரு நூல் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அவருடைய அந்த தொல்காப்பியம் நூலில். அப்போ அதுக்கும் முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய நூல்கள் தமிழில் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தலைமைச் சிறப்பு. திராவிட மொழிகள் அனைத்திற்கும் மூலமான மொழியை முன்னை திராவிட மொழி, மூல திராவிட மொழி, தொன்மை திராவிட மொழி என பல்வேறு சொற்களால் குறிப்பர். ஸோ திராவிட மொழிகள் அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னா மூலமான ஒரு மொழியை முன்னை திராவிட மொழி, மூல திராவிட மொழி, தொன்மை திராவிட மொழி அப்படின்னு சொல்லி பல சொற்களால் குறிக்கிறாங்க. அம்மூல மொழியே தமிழ் மொழி. ஸோ அந்த மொழி வந்து தமிழ் மொழி. ஏனைய திராவிட மொழிகள் தமிழில் இருந்து தோன்றி வளர்ந்தவை. ஸோ மற்ற திராவிட மொழிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியிலிருந்து தான் தோன்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 80 விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ். ஸோ 80 விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே மொழி எது அப்படின்னா நம்ம தமிழ் மொழி தான். இத்தகு தலைமை சிறப்புக்குரிய மொழி நம் தமிழ் மொழி. ஸோ இவ்வளோ சிறப்பு இருக்கிறதுனால இது வந்து தலைமை சிறப்புக்குரிய மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த தலைமை சிறப்புக்குரிய மொழி எது அப்படின்னா நம் தமிழ் மொழி. செவ்வியல் சிறப்பு, தொன்மை, தனித்தன்மை, மொழிகளின் தாய், சொல் வளம், இலக்கிய இலக்கண வளம், சிந்தனை வளம், கலை வளம், பண்பாட்டு வளம் இவற்றுள் பன்னாட்டு மொழியாக விளங்கும் தன்மையை பெற்ற மொழியே செவ்வியல் மொழி எனப்படும். இவையே செம்மொழிக்கான கூறுகளாகவும் கருதப்படுகின்றன. ஸோ செம்மொழி, அதாவது கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா தொன்மை, தனித்தன்மை, மொழிகளின் தாய், சொல் வளம், இலக்கண இலக்கிய வளம், சிந்தனை வளம், கலை வளம், பண்பாட்டு வளம், இந்த மாதிரி பன்னாட்டு மொழியாக விளங்கக்கூடிய தன்மையை பெற்ற மொழியே செம்மொழி அல்லது செவ்வியல் மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கண்டவற்றை அளவுகோல்களாக கொண்டு நோக்கும்போது செவ்வியல் மொழியாக ஒளிர்வது நமது தாய் மொழியாம் தமிழே. ஸோ இந்த அளவுகோலை வச்சு நம்ம பார்க்கும்போது அந்த செவ்வியல் மொழியாக இருக்கக்கூடிய நமது தாய்மொழி தமிழே. தமிழின் சிறப்பை நிலைக்கச் செய்வதும் மேலும் வளரச் செய்வதும் தமிழராகிய நமது கடமையாகும். இதனை உணர்ந்து தமிழின் சீரிழமையை காக்க என்றும் பாடுபடுவோம். ஸோ சில கொஷின்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பாருங்கள். இது எல்லாமே 9th standard பழைய புக்கு, அது பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க அதில் ரெஃபர் பண்ணிக்கோங்க. மொழிகள் பல தோன்றி வளர அடிப்படையான மொழியை டேஸ் என்பர். இந்தியாவை மொழிகளின் காட்சிசாலை என குறிப்பிட்டவர். ஒரு மூல மொழியிலிருந்து தோன்றி வளரும் மொழியை டேஸ் என்பர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை எழுதியவர். தமிழ் மொழியில் உள்ள மிக பழமையான நூல் டேஸ். ஸோ இந்த கொஸ்டின்லாம் ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த இந்த வீடியோவிலேயே இந்த ஆன்சர்லாம் இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுவிடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. TNPSC Group 4, Group 2, GK, IAS, IPS இந்த எக்ஸாமுக்குலாம் நிறைய நம்ம வீடியோ போட்டுருக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.